السلام عليكم <clears throat> ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. <clears throat> கணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்கராவினுடைய தஃசீரை இந்த தொடர் வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் சென்ற வகுப்பிலே அல்லாஹு தஆலா பனு இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய இஸ்ராயீலின் சந்ததிகளுக்கு வழங்கிய நிஅமத்துகள் பற்றி நாம் பார்க்க ஆரம்பித்தோம். 49வது வசனத்தில் ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹு தஆலா இஸ்ராயலின் சந்ததிகளை பாதுகாத்த செய்தியை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டியிருந்தான். அது தொடர்பான விளக்கத்தை நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பிலே இன்னும் சில நியமத்துகளை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். 50வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வைது ஃபரக்னா பிக்குமுல் பஹ்ர ஃபஅன்ஜைனாக்கும் வஅக்ரக்னா ஆல ஃபிரௌன வஅன்தும் தன்துரூன். உங்களுக்கு கடலை பிளந்து உங்களை காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஃபிரௌனின் கூட்டத்தாரை நாம் கடலில் மூழ்கடித்ததை நினைவு கூறுவீராக என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். அதாவது அல்லாஹு தஆலா இஸ்ராயீலின் சந்ததிகளுக்கு வழங்கிய மற்றொரு நிஅமத்து தான் இது. அதாவது அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களும் ஃபிரௌனுக்கு எதிராக அல்லது அல்லாஹுடைய மார்க்கத்தை சரியான முறையில் சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் ஃபிரௌன் அதை தனக்கு எதிராக எடுத்து அவர்களை கடுமையாக கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். இந்த வரலாறு நம் எல்லோருக்கும் தெரியும். தன்னை அன ரப்புக்கும் இல்லா அலா, நான் தான் உங்களுடைய மேலான கடவுள் என்று பிரகடனப்படுத்தி, அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு சூனியக்காரன் என்று மக்கள் மன்றத்திலே பிரச்சாரம் செய்து, கடைசியிலே அவர்களை ஒரு சூனியக்காரனாக அடையாளப்படுத்துவதற்கான ஒரு போட்டியை ஏற்பாடு செய்து அதிலும் அவன் தோல்வியடைந்த நிலையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு இருந்த இஸ்ராயேலின் சந்ததிகளையும் அழிப்பதற்காக வேண்டி அவன் ஒரு படையை ஏற்பாடு செய்து அவர்களை பின்துயர்ந்து கொண்டிருக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருந்த இஸ்ராயலின் சந்ததிகளும் ஃபிரௌனிடம் பிடியிலிருந்து தப்பி ஓடுகிறார்கள். ஓடுகிற போதுதான் அவர்களுக்கு முன்னால் கடல் வருகிறது. அந்த கடலை பஹ்ருல் குல்சும், குல்சும் கடல் என்று சொல்வார்கள். இப்போது அது செங்கடல், அல் பஹ்ருல் அஹ்மர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த கடல் குறுக்கே வருகிறது. மறுதிசையிலே ஃபிரௌன் இவர்களை துரத்தி கொண்டு வருகிறார். இந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருந்தவர்கள் சொன்னார்கள், இன்னா ல முதுரகூன், மூசாவே நாம் வசமாக மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கல்லா இன்னமா ரப்பி சயஹ்தீன், என்னோடு என்னுடைய ரப் இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று அவர்கள் தங்களுடைய தவக்குலை, இஸ்திகாமத்தை அந்த இடத்திலே வெளிப்படுத்துகிறார்கள். அப்போதுதான் அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அனுத்ரிப் பிஅசாக்கல் பஹர், அதாவது சூரத்து ஷுஅரா 63 முதல் 66 வரை உள்ள வசனங்களில் இதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். ஃபஅவ்ஹைனா இலா மூசா அன் இத்ரிப் பிஅசாக்கல் பஹர் ஃபன்ஃபலக ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அஸீம் وأزلفنا ثم الآخرين وأنجينا موسى ومن معه أجمعين ثم أغرقنا الآخرين என்று விரிவாக சூரத்து ஷுஅரா 63 முதல் 66 வரை உள்ள வசனங்களிலே அல்லாஹ் சொல்கிறான். அதாவது கடலிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கையில் வைத்திருந்த தடியினால் அடிக்கச் சொல்கிறார். அதே போல சூரத்து தாஹா 77வது வசனத்திலும் இந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான். வலகத் அவ்ஹைனா இலா மூசா அன் அஸ்ரி பிஇபாதி ஃபத்ரிப் லஹும் தரீகன் ஃபில் பஹ்ரி சபபா யபஸா லா தகாஃபு தரகன் வலா தக்ஷா என்று அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ அல்லாஹு தாலா அந்த கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தவக்குலுக்கும் அவர்களுடைய இஸ்திகாமத்திற்கும் உரிய பிரதிபலனாக அவர்களிடத்திலே கையில் இருக்கிற தடியினால் கடலிலே அடிக்கச் சொல்கிறார். செங்கடலிலே அவர்கள் அடிக்கிறார்கள். அடித்தால் சுபஹானல்லாஹ், அந்த கடல் பிளக்கிறது. பிளந்தால் ஃபன்ஃபலக ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அதீம், அதாவது அந்த கடலிலே அடிக்கிறார்கள் கம்பினால், கையில் இருக்கிற தடியினால் அடிக்கும்போது எழும்பக்கூடிய அந்த அலைகள் எல்லாம் பெரும் பெரும் மலைகள் போல மாறுகின்றன. சுபஹானல்லாஹ். அந்த மலைகளுக்கு இடையிலே ஒரு காய்ந்த பாதை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினான் என்பதை இந்த வசனங்களிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதனூடாக அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்ராயலின் சந்ததிகளாகிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருந்தவர்களும் அந்த கடலை கடக்கிறார்கள். அவர்கள் கடந்து மறு கரையை அடைகிறார்கள். அடைகிற போது ஃபிரௌன் அவனுடைய படையோடு அந்த வழியால் உள்ளே வருகிறான். அவன் நடுக்கடலை அடைகிற நேரத்தில் அல்லது நடு பாதையை அடைகிற நேரத்தில் இவர்கள் அடுத்த கரையை சென்று விட்டார்கள். எதற்காக அந்த பாதை அல்லாஹு தாலா அமைத்து கொடுத்தானோ அந்த நோக்கம் முடிவடைய அல்லாஹு தாலா அந்த பாதையை எடுத்து விட்டான். அது பழையபடி கடலாக மாறுகிறது. சுபஹானல்லாஹ். இது பெரிய ஒரு முஅஜிஸத். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு மூஜிசத், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு கண்ணியம், ஒரு கராமத் இது. இந்த நேரத்தில் அவர்கள் மறுக்கரையை அடைந்து, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு இருந்தவர்களும் மறுக்கரையை அடைந்து பார்த்து கொண்டிருக்கிற போதே ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் அல்லது அவனுடைய படையும் கடலிலே மூழ்கடிக்கப்படுகிறார்கள். ஃபிரௌன் மேக்சிமம் கரையை கடப்பதற்கான முயற்சிகளை, கடலை கடந்து கரையை அடைவதற்கான முயற்சிகளை செய்த போதும் அவனால் அது முடியாமல் போன போது அல்லாஹ்விடத்திலே அவன் மன்றாடுகிறான். தான் ஈமான் கொள்வதாக பிரகடனப்படுத்துகிறான். ஆனால் அல்லாஹு தாலா சொன்னான், உனக்கு தரப்பட்ட நேரம் முடிந்து விட்டது. கடைசி நேரத்தில் உயிர் தொண்டைக்குழி அடைந்த பிறகு தௌபா செய்வதனால் எந்த பிரயோசனம் இல்லை என்பதை அல்லாஹு தாலா ஃபிரௌனுக்கு சொல்லி, அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, இன்றைய தினம் உன்னுடைய உடலை நாம் பாதுகாப்போம், உனக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு தாலா அந்த சந்தர்ப்பத்தில் அவனுடைய உடலை பாதுகாத்தான் என்பதை குர்ஆனில் வேறு இடங்களிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இங்கே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, வைது ஃபரக்னா பிக்குமுல் பஹ்ர ஃபஅன்ஜைனாக்கும் வ அக்ரக்னா ஆல ஃபிரௌன வ அன்தும் தந்துரூன், உங்களுக்கு கடலை பிளந்து உங்களை காப்பாற்றி ஃபிரௌனுடைய குடும்பத்தை அவனுடைய கூட்டத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற போதே மூழ்கடித்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி, இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு வழங்கிய அந்த நியமத்தை அல்லாஹு தாலா இங்கே நினைவுபடுத்துகிறார். ஏற்கனவே நாம் கூறியது போல உண்மையிலே இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய கூட்டத்தாருக்கும் வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கௌரவம், ஒரு கண்ணியமாகும். இந்த கௌரவம், இந்த கண்ணியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்த நேரத்தில் யூதர்கள் ஆஷூரா தினத்திலே முஹர்ரம் மாதம் 10வது நாளிலே நோன்பிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நோன்புக்கான பின்புலத்தை, காரணியை கேட்கிறார்கள். போது மதீனாவிலே இருந்த முஸ்லிம்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஹாதா யௌமுன் நஜ்ஜல்லாஹு ஃபீஹி மூசா வ கௌமஹு, இந்த நாள் இருக்கிறதே இது ஒரு சிறந்த நாள். ஹாதா யௌமுன் சாலிஹ், இது ஒரு சிறந்த நாள். இந்த நாளிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தினரையும் அல்லாஹு தஆலா ஃபிரௌனிடமிருந்து பாதுகாத்தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தினத்திலே நோன்பு நோற்றார்கள். அதை அடிப்படையாக வைத்து நாங்களும் நோன்பு நோக்கிறோம் என்று அவர்கள் பதில் சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், யூதர்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்கள், தகுதியானவர்கள் நாங்கள் தான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளில் நோன்பு நோற்றார்கள். மக்களையும் நோன்பு நோக்குமாறு சொன்னார்கள் என்கிற செய்தியை நாம் சஹீஹான ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அடிப்படையில் ஆஷூரா நோன்பு என்று சொல்லக்கூடிய முஹர்ரம் மாதத்தின் 10வது நாள் நோன்பு நோற்பது சுன்னாவாக இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை முதலிலே கடமையாக்கினார்கள். மதீனாவுக்கு வந்தவுடன் முஸ்லிம்கள் மீது முதலாவது கடமையாக்கப்பட்ட நோன்பாக இந்த ஆஷூரா நோன்பு அடையாளப்படுத்தப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு இந்த ஆஷூரா நோன்பு என்பது சுன்னத்தாக்கப்பட்டது என்பதை பார்க்கிறோம். மதீனாவுக்கு வந்ததிலிருந்து மௌத்தாகும் வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10வது நாள் நோன்பிருந்திருக்கிறார்கள் என்பதை உறுதியான வலுவான ஹதீஸ்களின் அடிப்படையில் நாம் அறிய முடிகிறது. அதே நேரத்திலே யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி கடைசி வருடம் அவர்கள் சொன்னார்கள், ல இன் இஷ்துல் ஆமல் காதிம் ல அசூமன் நத்தாசியா, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் நான் 9வது நாளும் நோன்பிருப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் அடுத்த வருடம் அவர்கள் உயிரோடு இருக்கவில்லை என்பதை நாம் புரிய வேண்டும். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து அறிஞர்கள் 9வது நாளும் நோன்பிருக்கலாம் என்பதை சொல்கிறார்கள்.
எனவே ஒருவர் 9வதும் 10வதும் ஆகிய 2 நாட்களிலும் முஹர்ரம் மாதம் 9வது 10வது நாட்களில் நோன்பிருப்பது சுன்னத்தாகும். அல்லது ஒருவர் 10வது நாள் மட்டுமே இருக்க விரும்பினால் அதுவும் அனுமதிக்கப்பட்டதாகும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நோன்பினுடைய பின்புலம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ராயலின் சந்ததிகளாகிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினரையும் ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் கடலை பிளந்து பாதுகாத்த வரலாறு தான் என்பதை இங்கே நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா ஒரு நல்லதை செய்தால், நமக்கு ஒரு நிஅமத்தை வழங்கினால் அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதையும் இந்த நோன்பு பிடித்ததன் மூலம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளில் நோன்பு பிடித்ததன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால தான் ஒரு மிடறு தண்ணீர் குடித்தாலும் அதற்கு அல்ஹம்துலில்லா என்று சொல்ல வேண்டும். ஒரு கவளம் உணவை உண்டாலும் அதற்காகவும் அல்ஹம்துலில்லா என்று அல்லாஹுவை புகழ்ந்து சுக்குர் செய்ய வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயம் இங்கே நமக்கு உணர்த்தப்படுகிறது. அதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இஸ்திகாமத். அவர்கள் ஈமான் கொண்ட அந்த ஈமானில் அவர்களிடம் காணப்பட்ட உறுதியான நிலையாகும். உண்மையிலே ஈமானில் உறுதி என்பது மிக முக்கியமாகும். இப்போ நாம் இந்த உலகத்திலே வாழ்வது என்பது குறிப்பிட்ட சில காலங்கள் தான். இந்த உலக வாழ்க்கை மறுமைக்கான விளைநிலமாகும். எனவே இந்த உலக வாழ்க்கை என்பது சோதனை களமாகும். நன்றாக இதை நாம் கிரகித்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் அடிக்கடி இதை சுட்டிக்காட்டி கொண்டு வருகிறோம். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம். இந்த சோதனை களத்தில் அதிகமாக சோதிக்கப்படுபவர்கள் நபிமார்கள். அதற்கு அடுத்த நிலையில் யார் மார்க்கத்தில் பிடிப்போடு இருக்கிறார்களோ, மார்க்க பற்றோடு இருக்கிறார்களோ அவர்கள் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். இப்படி உலுல் அஸ்ம் என்று சொல்லக்கூடிய அந்த நபிமார்களும் ரசூல்மார்களும், அதுபோல ஏனைய நபிமார்கள் ரசூல்மார்கள் எல்லோரும் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இன்று வரைக்கும் முஃமின்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். உலகம் அழியும் வரைக்கும் சோதனை இருந்து கொண்டே இருக்கும். சோதனை இல்லாமல் நான் வாழ வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் அவர் குர்ஆன் ஹதீஸ் பற்றிய தெளிவு இல்லாதவர் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். இப்போ சோதனைகள் வருகிற போது பொறுமையும் தேவை, தவக்குலும் தேவை.
பொறுமையோடு தவக்குலோடு மார்க்கத்தில் உறுதியாக இஸ்திகாமத்தோடு இருந்தால் அல்லாஹ் நமக்கு நல்ல வழிகளை காண்பிப்பான். அதற்கு மிக சிறந்த உதாரணம்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கடலை பிளந்து கொடுத்தது என்பதை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு அல்லாஹு தஆலா வழங்கிய இன்னமொரு நிஅமத் 51 52வது வசனங்களில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். வைது வாஅத்னா மூசா அர்பஈன லைலா, மூசாவுக்கு நாம் 40 இரவுகளை வாக்களித்திருந்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 40 இரவுகளை நாம் வாக்களித்திருந்தோம். சும்ம தஹத்துமுல் இஜ்ல மின் பஅதிஹி வ அன்தும் ஸாலிமூன், நீங்கள் அநியாயம் செய்த நிலையில் அவருக்கு அதற்கு பிறகு, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வாக்களித்த பிறகு நீங்கள் காளை கன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள். சும்மா அஃபௌனா அன்கும் மின் பஅதி தாலிக், அதற்கு பிறகும் உங்களை நாம் மன்னித்தோம். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹோடு பேசினார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு தௌராத்தை வழங்குவதற்காக ஆரம்பத்தில் 30 இரவுகளையும் பிறகு 10 இரவுகளையும், அதாவது 40 இரவுகளை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வாக்களித்தார். இந்த இங்கே சூரத்துல் பக்கராவினுடைய 51வது வசனத்தில் 40 இரவுகள் என்று மொத்தமாக அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் அராஃப் 142வது வசனத்தில் விபரமாக அல்லாஹ் சொல்கிறான். வவாஅத்னா மூசா 30 லைலா, மூசாவுக்கு நாம் 30 இரவுகளை வாக்களித்தோம். வ அத்மம்னாஹ பி அஷ்ரின், பிறகு 10 இரவுகளை கொண்டதை பூரணப்படுத்தி ஃபத்தம்ம மீகாத்து ரப்பிஹி 40 லைலா, அல்லாஹோடு அவர்கள் பேசி தௌராத்தை பெற்றுக்கொள்வதற்கான இரவுகளாக 40 இரவுகள் ஆக்கப்பட்டன. அல்லாஹு தஆலா தௌராத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்குவதற்கு 40 இரவுகள் பொறுத்திருக்குமாறு சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹோடு பேசுவதற்காக அல்லது அல்லாஹோடு உரையாடுவதற்காக வேண்டி அவர்கள் போய்விடுகிறார்கள். இங்கே சாமிரி என்று சொல்லக்கூடிய ஒருவன், அவன் நகைகளை வைத்து ஆபரணங்களை வைத்து ஒரு காளை கன்றை உருவாக்குகிறான். இதை அல்லாஹு தஆலா சூரத்துல் அராஃப் 148வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வத்தகத கௌமு மூசா மின் பஅதிஹி மின் ஹுலியிஹிம் இஜ்லன் ஜஸதன் லஹு ஹுவார். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் அவருக்கு பிறகு என்று சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹோடு உரையாடுவதற்காக வேண்டி சென்ற பிறகு அவர்களுடைய ஆபரணங்களை, நகைகளை வைத்து அதில் ஒரு காளை கன்றை செய்தார்கள். அதிலிருந்து ஒரு சத்தம் வந்தது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப சாமிரி என்பவன் தான் இந்த வேலையை செய்தவன். இந்த சாமிரி சொல்லுகிறான், சூரத் தாஹா 88வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹாதா இலாஹுக்கும் வ இலாஹு மூசா ஃபனசி, இது உங்களுடையவும் மூசாவுடையவும் கடவுள், மூசா மறந்து விட்டார் என்று அந்த மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்கிறார். இந்த பிரச்சாரத்தை உள்வாங்கிக் கொண்ட அந்த மக்கள் அந்த காளையை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அது ஆபரணத்தினால் செய்யப்பட்ட ஒரு காளை, அதிலிருந்து சத்தம் வருகிறது. அந்த சத்தத்தை பார்த்துவிட்டு, அந்த சத்தம் வருவதற்கு காரணம் வந்து அந்த காளையின் நடுப்பகுதி, வயிற்று பகுதி ஓட்டையாக இருந்தது. எனவே காற்று உள்ளே சென்று வெளியே வரும்போது ஒரு சத்தத்தோடு வருகிறது. அதை அந்த மக்கள் அவதானிக்கவில்லை. காளை சத்தம் போடுகிறது என்று அவர்கள் கருதி அந்த காளையை கடவுளாக ஆக்கி கொண்டார்கள். இப்ப இந்த இடத்தில் அவர்கள் மிகப்பெரிய ஷிர்கை செய்கிறார்கள். ஷிர்கு மட்டுமல்ல, வ அன்தும் வாலிமூன், இது ஷிர்க் என்று தெரிந்த நிலையில், அதாவது நீங்கள் அநியாயம் இழைத்த நிலையில் என்று அல்லாஹ் சொல்வதற்கு காரணம், இது ஷிர்க் என்று தெரிந்த நிலையில் அவர்கள் அந்த ஷிர்கை செய்தார்கள். இப்ப இது ஒரு பெரிய ஷிர்க் என்பது மிக மகத்தான ஒரு பாவம் என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். இன்ன ஷிர்க லபுல் முன் அவீம், ஷிர்க் என்பது ஒரு மகத்தான குற்றமாகும், பெரிய பாவமாகும். அல்லாஹு தாலா மறுமையிலே மன்னிக்காத பாவமாக ஷிர்க் இருக்கிறது. அப்படியான ஒரு அநியாயமான பாவத்தை இவர்கள் செய்து விடுகிறார்கள், இஸ்ராயலின் சந்ததிகள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தினர். அல்லாஹ் சொல்லுகிறான், சும்மா அஃபௌனா அன்கும், பிறகு உங்களை நாம் மன்னித்தோம். அந்த மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகு அவர்கள் அவர்களை கண்டித்ததும், மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இவர்கள் செய்த இந்த செயலை கண்டித்த பிறகு அவர்கள் உணர்ந்து தௌபா செய்கிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறான். இந்த மன்னிப்பு வழங்கியதற்கு காரணம் லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்பதற்காக வேண்டி. இந்த இடத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷிர்க்கும் தௌபா செய்தால் இந்த உலகத்தில் மன்னிக்கப்படும் என்பதற்கு இந்த வசனம் மிக பெரிய சான்றாக காணப்படுகிறது.
சூரத்து நிசாவிலே அல்லாஹ் சொல்லும்போது இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. இணையல்லாத இணை வைத்தலே அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்க மாட்டான், இணை அல்லாத ஏனைய பாவங்களை நாடியவர்களுக்கு மன்னிப்பான் என்று சொன்ன அந்த குர்ஆன் வசனத்தின் அர்த்தம், ஒருவர் தௌபா செய்யாமல் மறுமையிலே போய் நின்றால் அவருக்கு ஏற்படக்கூடிய நிலையாகும். ஆனால் இந்த உலகத்தில் ஒருவர் ஷிர்கு செய்துவிட்டு தௌபா செய்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகிறார். சில மக்கள் அறியாமையின் காரணத்தினால் அவர்கள் பயான்களை கேட்ட அந்த பழக்கத்தில் இணை வைத்தலே அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், ஷிர்கை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொல்லி சொல்லி இந்த உலகத்திலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பது போல புரிந்திருக்கிறார்கள். அப்படி அல்ல. ஷிர்கு செய்யக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் இந்த உலகத்தில் தௌபா செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவனை மன்னிப்பான். அதற்கு மிக தெளிவான ஆதாரமாக இது இருக்கிறது. அல்லாஹு தாலா நம்மை மன்னிக்கிறான் என்கிற அந்த விஷயம் என்பது அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு நியமத்தாகும். இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு மட்டுமல்ல, பொதுவாக நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அல்லாஹ் நம்மை மன்னிப்பது என்பது. அல்லாஹ் மன்னிக்கவில்லை என்றால் நாம் யாரும் ஈடற்றம் பெறவே முடியாது. என்றால் பலவீனமான மனிதர்களாகிய நாம் தவறு செய்து கொண்டே இருப்போம். நம்மிடத்தில் பாவங்கள் வந்து கொண்டே இருக்கும். நாம் செய்கிற பாவங்களை நம்முடைய ஈமான் உணர்த்தும். அதற்காக வருந்துவோம், அதை ஃபீல் பண்ணுவோம். உடனே அல்லாஹுடம் போய் தௌபா செய்வோம். அல்லாஹ் நம்முடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். இன்னல்லாஹ யக்பலு தௌபத அன் இபாதி. தன்னுடைய அடியார்கள் செய்கிற தௌபாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். வதூபு இலல்லாஹி ஜமீஅன் ஐயுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். மூமின்களை நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்போ அல்லாஹு தஆலா மன்னிக்கிறான் என்பது அல்லாஹ் தருகிற பெரிய ஒரு கிஃப்ட் ஆகும். அதற்காகவும் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சுட்டி காட்டுகிறான். ஆக இந்த 50, 51, 52 ஆகிய மூன்று வசனங்களிலும் அல்லாஹு தஆலா இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு அவன் வழங்கிய சில நியமத்துகளை, குறிப்பாக மூன்று நியமத்துகளை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டியிருக்கிறான். அல்லாஹு தஆலா இந்த இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு சொல்லக்கூடிய பாடத்திலிருந்து நாமும் படிப்பினை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.